அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, ஆறாம் வகுப்பில் எரோட்டஸ்தனிஸ் சீவ்னு சொல்லி பகா எண்கள் prime numbers கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு இன்ட்ராக்டிவ் ஆப் வந்து ரெடிமேடாக இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கூகுளில் போய்ட்டு Visnos dot com அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். அதில் அந்த டெமோஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணால் இது ஒரு இன்ட்ராக்டிவாக நிறைய ஆப் உள்ள இடம். ஸோ இதில் நிறைய டூலை நம்ம டைமு, பாலிகோன் இந்த மாரி டேபிள்ஸ் எல்லாமே சொல்லித் தரலாம். ஸோ அதில் வந்து இந்த எரோட்டஸ்தனிஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். ஸோ இப்போ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம ஸ்மார்ட் போர்டோ அல்லது பெரிய ஸ்க்ரீனாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இருந்தாலும் மொபைலில் நம்ம செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை சொல்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய பால் மாதிரி ஒன்று இருக்கும். அதை வச்சிங்கன்னா நம்ம அந்த கிரிட்டினுடைய அளவு எத்தனை நம்பர் வேணாலும் நம்ம கண்டுபிடிக்கலாம். மினிமம் டூ கிராஸ் டூலேருந்து நான் இப்போ ஹண்ட்ரட் வரைக்கும் வச்சுக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மல்டிபிள்ஸ் அப்படிங்கிறத டச் பண்ணுங்கள். அப்படி டச் பண்ணால் மேனுவல் ஆட்டோமேட்டிக்னு இருக்குது. இப்போ மேனுவல்னால் நாம் மேனுவலாக ஒவ்வொரு நம்பராக பையனுங்க செய்கிற மாதிரி இருந்தால் மேனுவல் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ ஏதாவது ஒரு கலர், இப்போ நான் டூவோட மல்டிபிள்ஸ் பூரா ரெட்டு. இப்போ ஒருவேளை நான் தவறுதலாக அந்த நம்பரை கிளிக் பண்ணால் அந்த ப்ரஷ் மாதிரி ஒன்று இருக்கும், அதாவது அதை எரேஸ் பண்ணிவிடும். ஸோ மறுபடியும் அந்த கலரை டச் பண்ணிட்டு நான் கண்டினியூ பண்ணலாம். ஸோ இப்போ இது மாதிரி செய்யும்போது மாணவர்கள் செய்து கற்பதற்கு ஒரு வசதியாக இந்த எரோட்டஸ்தனிஸ் சீவ் இருக்குது. ரைட்டுங்களா? ரைட். ஒருவேளை கலர் நம்ம மாற்றிட்டோம்னாலும் இந்த கலரில் நம்ம ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணி நம்ம கலரை சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரைட். அடுத்தது நம்ம இதில் இருக்கக்கூடியதில் க்ளீன் பண்ணோம்னா இந்த இடத்துல ஒரு இது இருக்குது. இந்த இடத்துல நம்ம சவுண்டு வேணும்னா சவுண்டு வச்சுக்கலாம். இது உங்களுக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்தா வச்சுங்க. இந்த மேனுவலுக்கு பதிலாக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக் அப்படின்னு கிளிக் பண்ணுறேன். இப்போ ஸ்டார்ட்டுங்கிற பட்டன் எனேபிள் ஆகிருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். இது வந்து அதனுடைய ஸ்பீடு. ஸோ ஸ்பீடை நமக்கு ஸ்லோவாக வச்சுக்கிறேன். ஸ்டார்ட் கொடுக்குறேன். இப்போ டூவோட இது பூரா முடிஞ்சிச்சு. பார்த்திங்கன்னா எவ்வளோ வேகமாக செய்து பாருங்கள். இப்போ ஸ்பீடை நான் குறைக்கிறேன்றதுக்கு இப்போ நீங்கள் பொறுமையாக போகிறத பார்க்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஸ்பீடு வந்து ஹெவியாக இருக்கும், இந்த இடத்துல ஸ்பீடு ஸ்லோவாக இருக்கும். ஸ்டார்ட் கொடுத்துட்டேன். இப்போ டூ, அடுத்தது ஃபோர், அப்படியே பொறுமையாக போகிறது. மா பையங்க மேனுவலாக செய்கிற மாதிரியே உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ இது வழியாக நம்ம இந்த ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணோம்னா சர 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 சரன்னு உங்களுக்கு இதாக வரதை பார்க்கலாம். இது டூவோட மல்டிபிள்ஸ், அடுத்தது த்ரீயோட மல்டிபிள்ஸ், அடுத்தது ஓகேவா. ஸோ இப்போ இது இதெல்லாம் ப்ரைம் நம்பர்ஸுங்கிறத அதுவே கட்டம் போட்டு உங்களுக்கு காட்டிடும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you all.